ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான வெண்டைக்காய் வச்சு தான் ஒரு வெண்டைக்காய் வறுவல் வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே இந்த வெண்டைக்காய் வறுவல் வந்து சூப்பராக இருக்குது. குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மாறாமல் நம்ம செய்ய போகிறோம். பொதுவாக வெண்டைக்காய் வந்து பொடியாக நறுக்கி வெங்காயம் நிறையா போட்டு தேங்காய் பூ போட்டு நம்ம வந்து பொரியல் செய்வோம். அல்லது ஸ்டஃப்டு வெண்டைக்காய், அதாவது குர்குரே மாதிரி வெண்டைக்காய் நம்ம சேனல்லே போட்டிருக்கிறோம். இது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி வேர்க்கடலை வெண்டைக்காய் வறுவல் பார்க்கலாம். அதுக்கு நமக்கு வந்து இது முந்நூறு கிராமுக்கு மேலே இந்த வெண்டைக்காய் இருக்குது. ஒரு அரை கிலோ இருந்தால் நல்லாயிருக்கும் எல்லோரும் சாப்பிட்றக்கு. இப்போ இந்த அளவு வெண்டைக்காய் எடுத்து நல்லா கழுவி ஈரமில்லாமல் தொடச்சிட்டு பெரிய ரெண்டு இன்ச்சு சைஸுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே கடுகு ஆஸ் யூஸ்ஃபுல்லாக கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வெடிச்சிட்டு இருக்கும்போதே அது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் போல் சீரகம், ஒரு கால் டேபிள் ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். சீரகம் கடுகு பொரிஞ்ச உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சை வேர்க்கடலை போட்டிருக்கிறேன். அது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் மிஸ் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் ரெண்டு பிஞ்சளவு மஞ்சத்தூள் போட்டால் போதும். அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள். வெண்டைக்காய் நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரம் போட்டால் போதும். நான் கொஞ்சம் போல் தான் சேர்த்திக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்திட்டு அந்த சூடான எண்ணெயிலேயே நல்லா வந்து அந்த வேர்க்கடலை வறுபடணும். அந்த எண்ணெய் சூடாக இருந்தால் வேர்க்கடலை சீக்கிரம் வறுபட்டுரும். வறுபட்ட உடனே வெண்டைக்காயை நம்ம சேர்த்திடலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். நம்ம அந்த மிளகாத்தூளெல்லாம் சேர்த்தும் போது நமக்கு நல்லா எண்ணெயில் சேர்த்துனால தான் நம்மளுக்கு கலர் அந்த மாதிரி வந்திருக்கு. மற்றபடியே காரமெல்லாம் இருக்காது. இப்போ இந்த அளவுக்கு வதங்கிச்சு. இடையில இடையில ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரொம்ப ஃப்ரை ஆகக்கூடாது. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தி ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி விட்டுக்கலாம். அதிகமாக வேண்டாம், அந்த சாஃப்ட் ஆகணும். இது வந்து நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ண போகிறது கிடையாது. சாஃப்டான வெண்டைக்காய் வறுவல். இது வந்து அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் மாறாமல் நம்மளுக்கு அப்படியே முழுமையாக கிடைக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். இதில் வேர்க்கடலை சேர்த்திக்கனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி வற்றின உடனே எடுத்து பிளேட்டுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சூப்பரான வெண்டைக்காய் சாஃப்டான ஒரு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலை வெண்டைக்காய் வறுவல். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். எல்லா வெரைட்டி ரைஸோட சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாகவே சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.